என் அன்பு குழந்தையே, என் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்றுவிட்டாய். வெறுமனே என்னை தொழுவதாலும் என்னிடம் சரணாகதி அடைவதாலுமே என் பிள்ளை என்று நீ ஆவதில்லை. நான் உனக்கு கூறிய வார்த்தைகளை ஒவ்வொன்றாக பின்பற்றி நடக்கின்றாய் கண்மணி. நான் எது கூறினாலும் அப்பாவே எல்லாம் என்று என்னை நம்புகிறாய். மனதளவில் கூட யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய் கண்மணியே. உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவது இல்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்களுக்கு கூட நீ சாபங்கள் அளிப்பதில்லை. என் வாழ்க்கை ஏன் இப்படியாயிற்று, ஏன் எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் என்று என்னிடம் கதறி அழுகிறாயே தவிர அவர்களை நாசம் செய் அப்பா என்று ஒருபோதும் என்னிடம் கேட்டது இல்லை. அவர்களுக்கு பாடம் புகட்டிவிடு என்றுதான் அதிகபட்சமாய் என்னிடம் கேட்கின்றாய் கண்மணியே. இந்த மனதிற்காகத்தான் உன்னை என் பிள்ளையாக நான் ஏற்றுக்கொண்டேன். உனது இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும் கண்மணி. வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன் நிழல் போல் தொடர்ந்த காலங்கள் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் பேரொளியாய் ஜொலிக்க போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்தாய் கண்மணியே. நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாய் சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் கண்மணி. உன் மன தைரியம் எத்தகையது! மற்றவர்களின் பேச்சுகள் உன்னை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பேர் கொண்ட ஆத்மாதான்.
உன்னை வளரவிடக் கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விரீட்சமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். அதற்கான பொறுப்பு நானே. உன்னை தலை நிமிரச் செய்ய வேண்டியது என் கடமை கண்மணி. நீ எதற்கும் கவலைப்படாதே, எதற்கும் பயப்படாதே செல்லமே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் என்ன செய்கிறோம் என்று கலங்குகிறாய். என் செல்ல பிள்ளையே, எப்பொழுதுமே என்னை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்தில் இருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. நீ நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடக்கின்றாய். அதில் எந்த குறையும் இல்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்றுவிட்டாய் செல்லமே. ஆனால் தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாய். அழாதே என் செல்லமே. உன்னை காயப்படுத்தியவர்களே தன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. உன் அப்பா அனைத்தையும் உனக்காக மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கின்றாய். என் பாதங்களை சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன் என் செல்லமே? கூடிய விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல் எல்லாம் வலுப்பெற்றுவிட்டது. இனி எல்லாம் உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி அவமானப்படுத்திய உறவுகள் மத்தியில் உன்னை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. இது என் சத்திய சுபவாக்கு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் நித்திய பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். அனைத்தையும் மறந்து சந்தோஷமாயிரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே, இன்னும் நமக்கான நேரம் வரவில்லையே என்று கவலையோடு இருக்கின்றாயா?
நடக்காமல் போய்விடுமோ, இல்லை ஒருவேளை இழந்து விடுவோமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, இப்பொழுது நடக்கும் இந்த சூழ்நிலைகள் குழப்பிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையாக நீ உருவெடுத்த பின் எதையும் இழக்க மாட்டாய். உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்வது உன் அப்பாவின் பொறுப்பு. உன் அப்பாவின் பொறுப்பான பின் உன் மனம் விரும்புவதை பறிப்பேனா? உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழல்களை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். தங்கமே, உன் மனதில் இருக்கும் வலிகளும் மற்றவர்களும் அம்பு போல் பாயச் செய்யும் வார்த்தைகளும் எல்லாம் பயனற்றவை. நீ எதற்கும் பதில் பேசாதே. அந்த சூழ்நிலைகளில் என் அப்பா எனக்காக இருக்கிறார் என்பதை மட்டும் திடமாக நம்பு செல்லமே. நிச்சயம் உன்னை செழுமைப்படுத்துவேன். உன்னை துரத்தி கொண்டு இருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனையடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டு இருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன் தங்கமே. நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் மீட்டு உன்னிடம் தருவேன். நீ மேற்கொண்டு எதையும் இழக்காமலும் இருக்கச் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லையே என்றும், எனக்கு உனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார் என்றும், எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப்போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, அழாதே, உனக்குதான் நான் இருக்கிறேனே. ஏன் கலங்குகிறாய்? கலங்காதே பிள்ளையே, நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாவற்றையும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் அனைத்து பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. கொஞ்ச நாள் அமைதியாக இரு.
எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும். நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து விடு. உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னை அனைத்து துன்பங்களில் இருந்தும் நான் விடுவிப்பேன் கண்மணி. உன் துன்பங்கள் விலகியது கண்மணி. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்ய போகிறேன். பொறுத்திருந்து பார். நடக்க போவதை என் வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நான் நடந்து வழிகாட்டுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகும் கண்மணி. இனி நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வாழ்வாய். நான் உன்னோடுதான் இருப்பேன். பிரச்சனைகளை கடந்து விட வேண்டும். இல்லை என்றால் அதன் கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிக்க வேண்டும். கண்மணியே, ஒரு நாள் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அந்த நாள் நாளையாகவே கூட இருக்கலாம். மனதிற்கு பட்டதையெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனமல்ல. சரியது அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உனக்கு தோல்வியே இல்லை. நீண்ட காலமாக என் அருளுக்காக பொறுமையாக காத்திருந்ததற்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது கண்மணி. நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி செய்வேன். நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும்படி உன் அப்பா உன் அருகிலே இருந்து பார்த்து கொள்ளப் போகிறேன். நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் நான் தரப்போகின்றேன் கண்மணி. அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. என்னிடம் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் கேட்டால் என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்காக நான் தருவேன். பிறர் ஒதுக்கிவிட்டாலும் நீ கவலைப்படாதே. நேர்மை என்ற வெளிச்சம் உன்னுள் இருக்கும் வரை உலகில் உனக்கும் ஓரிடம் உண்டு. என்னுடைய குழந்தையின் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில்தான். கண்மணியே, நீ கவலைப்படாமல் இரு. நான் இருக்கின்றேன். பயப்படாதே, நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?